வணக்கம் குழந்தைங்களா. பாடப்பகுதியோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த திருநெல்வேலி நகரத்தினுடைய சிறப்புகள் என்ன? ஒவ்வொரு தெரு பெயர் கூட ஒரு ஒரு வரலாற்றை கூறுகிறது. இங்கு உள்ள ஆறு, அருவி, தெருக்கள், ஊர்கள் பெயர்கள் கூட, இங்கே என்னென்ன உழவு தொழில்கள், என்னென்ன பயிரிடுறாங்க, என்னென்ன சிறப்புகள் கூட இந்த நகரத்தினுடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்துட்டே வந்தோம். அடுத்து இந்த பாடப்பகுதியோட நிறைவுக்கு வந்துட்டோம். தொடர்ச்சியை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அகத்தியர் இந்த பாட வரியிலிருந்து நான் தொடர்றேன். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார் என்பர். சங்ககால புலவரான மாரோகத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், அடுத்து கவிராச பண்டிதர் ஆகியோர் திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கே பெருமை சேர்த்துள்ளனர். அதாவது இவர்கள் எல்லாமே இந்த சீமையில் பிறந்தவர்கள் தான். இவர்கள் தம் இங்கு பிறந்து தமிழுக்கும் பெருமை சேர்த்தவர்கள். அயல் நாட்டு அறிஞர்களும் எடுத்துக்காட்டுக்கு இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்றோரையும் தமிழன்பால் தமிழின்பால் ஈர்த்த பெருமைக்கு உரியது திருநெல்வேலி தான். அதாவது ஜியு போப் முன்பு சொல்லியிருந்தேன், அவர் வந்து ஒரு மே வெளிநாட்டு மேல்நாட்டு அறிஞர் ஒருத்தர். அவருடைய ஆராய்ச்சிக்காக, தமிழ் மொழியின் ஆராய்ச்சிக்காக இங்கே வந்த பிறகு, இம்மொழியை கற்ற பிறகு இம்மொழியினுடைய சிறப்பை உணர்ந்து, ஆ எவ்வளோ அருமையான இந்த மொழியில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு ஒன்று தெ தெரியுமா, தமிழ் மொழியில் எந்த பாடப்பகுதியிலுமே ஒழுக்கம் இவ்வாறு இருக்க வேண்டும், இப்படி தான் வாழ்க்கையில் வாழ வேண்டும், இப்படி ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மொழி. என்னுடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா இலக்கிய நூல்கள், சங்க இலக்கிய நூல்கள் தமிழ் மொழியில் மட்டும்தான் நிறைய இருக்குது. இது பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு. இலக்கிய நூல்கள் ஒன்று எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்லணும், ஒன்று என்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நூல் சொல்லணும்னா ஐயன் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள், அது ஒன்று போதும் சா உதாரணத்துக்கு. அந்நூலில் இல்லாத விஷயங்களே கிடையாது. உலக நடப்புகள் அனைத்துமே அதில் இருக்குது. ஒரு மனிதனாக பிறந்தவன் தன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு அந்த ஒரு நூல் போதும். அந்த ஒரு நூலே வந்து அந்த அவருடைய ஒன்றரை அடி வரிகளே நிறைய கருத்துக்களை நிரம்ப சொல்லக்கூடியது தான் திருக்குறள். இவ்வளவு கருத்துக்கள் ஒழுக்கங்களும் சொல்லக்கூடிய ஒரு நூலை கற்ற பிறகு ஜியு போப் வந்து தன்னுடைய கல்லறையில் இறந்த பின்பும் கூட நான் ஒரு தமிழ் மாணவன் அப்படின்னு பொறிக்கணும் என்னுடைய கல்லறையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு பெருமைப்படக்கூடிய தமிழர் தன் பால் ஈர்த்த பெருமை இந்நகருக்கும் தமிழுக்கும் உள்ளது. தமிழுக்கும் இந்நகருக்கும் சிறப்புள்ளது. என்னென்ன பாடப்பகுதி, இந்த பாடப்பகுதியில் நம்ம என்னென்ன பார்த்தோம்? தாமிரபரணி ஆறுகள் பார்த்தோம். அடுத்து குற்றால அருவி பார்த்தோம். ஆனால் திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய குற்றால குறவஞ்சி பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல் வந்து அது உரிய சங்க இலக்கிய பாடல்களாக வரும் திரிகூட ராசப்ப கவிராயரில். அது திரிகூட ராசப்ப மலை மலை தான் வந்து குற்றால மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குறத்தி கு குறி சொல்லுவா இல்லையா, அந்த பாடல் மூலயமா வரக்கூடியது தான் இந்த குற்றால குறவஞ்சி பாடல். அது ஒரு பாடல் பகுதி. அடுத்து ஒவ்வொரு வீதிகளுக்கும் என்னென்ன பெயர் இருக்குது, தொழில்கள் நிமித்தமாக நடக்கக்கூடிய இடங்கள்ல என்னென்ன பெயர்களை அழைக்கப்படுறாங்க, அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த நகரத்திற்கு தன் நண்பனை இவன் எழிலன் அழைப்பது போன்ற இந்த பாடப்பகுதி கொடுத்துருக்குறாங்க. இத்தகைய சிறப்பு மிக்க திருநெல்வேலிக்கு உன்னை அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு உன் நண்பன் அறிவழகன். அவனுடைய நண்பன் எழிலன். எழிலனுக்கு கடிதம் எழுதிய நண்பன் பெயர் அறிவழகன். இதுதான் இந்த பாடத்தோடைய நிறைவு. இந்த பாடத்தோட முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த வகுப்புலையும் பார்க்கலாம். நன்றி.